بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, welcome back to Hadith and History of Islam. இந்த ரமலானில் அல்லாஹுவின் மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய சில நல்ல அமல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அல்லாஹு தலா மன்னிப்பவனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கிறான். இதற்கு முன்னாடி நாம் செய்த அனைத்து பாவத்திற்கும், தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த அனைத்து பாவத்திற்கும் அல்லாஹுவிடத்தில் முறையாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த ரமலான அதற்கு நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹுவிடத்தில் முறையாக பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம பாவங்களை போக்கிக் கொண்டால்தான் இன்ஷா அல்லாஹ் சுவனம் நமக்கு எளிதாகும். என்னென்ன அமல்களை செய்யும் பொழுது அல்லாஹு தலா நம்ம பாவங்களை மன்னிக்கிறான், வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். 1. எவர் அழகான முறையில் ஒது செய்து ஜும்மா அன்று பள்ளிக்கு முதலில் சென்று மௌனமாக செவித்தாழ்த்தி உரையை செவிமடுப்பாரோ அவரது இரு ஜும்மாக்கு இடைப்பட்ட பாவங்களும் அல்லாஹு தலாவால் மன்னிக்கப்படும். நூல் புகாரி, முஸ்லிம். 2. எவர் ஒரு சபையில் அமர்ந்து அந்த சபையின் இறுதியில் அந்த சபையை விட்டு எழுந்து செல்வதற்கு முன்பாக சுபஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அந்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக் என்று ஓதுவாரோ அவர் அந்த சபையில் இருக்கும்பொழுது நிகழ்ந்த அவரது பாவங்கள் மன்னிக்கப்படும். 3. ஒரு முஸ்லிம் அடியாருக்கு ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது அவருக்காக அல்லாஹுவிடத்துல நம்ம துவா கேட்கிறோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும் ஜிர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப் லி ஹைரம் மின்ஹா. நம்ம அந்த அடியாருக்காக துவா கேட்பதனால அல்லாஹ் அவரது துன்பத்தை நீக்கி அவருக்கு நற்கூலி வழங்குவதோடு துவா கேட்ட நம்மோட துன்பத்தையும் நீக்கி நமக்கும் நற்கூலி வழங்குவான். முஸ்லீம். 4. அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு முன்னால் சுபஹானக வ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக், இறைவா உன்னை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன், உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கூறி உன்னிடமே மீளுகிறேன் என்று அதிகமாக கூறி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர். அப்படியாப்பட்ட அவர்களே மரணத்தின் இறுதிவாயில் அல்லாஹுவிடத்தில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு கூறினார்கள். அப்போது நாம் எல்லாம் செய்த பாவத்துக்கு எவ்வளவு பாவ மன்னிப்பு கேட்கணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை அதுக்காக முழுமையாக நம்ம ஈடுபடுத்தி நிறைய நிறைய பாவ மன்னிப்புகளை கேட்டு நம்ம பாவங்கள் எல்லாத்தையும் போக்கி சுவனவாதிகளாக ஆகுவதற்கு நம்ம ஆவதை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். 5. எவர் இஸ்லாத்தை ஏற்று ஒரு முஃமினா மாறுகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும்.
6. மார்க்கத்திற்காக நாடு துரத்தல், அதாவது ஹிஜ்ரத் செய்தால் அவரது முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். 7. கலப்படமற்ற ஹஜ் செய்வதால் அவரது முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த குழந்தையைப் போல் பாவம் அற்றவராக ஆகுகிறார். சுபஹானல்லாஹ். 8. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் நான் செய்த இந்த அங்க தூய்மை ஒலுவை செய்து பின்னர் வேறு எந்த கெட்ட எண்ணங்களுக்கும் கெட்ட பேச்சுக்களுக்கும் இடம் தராமல் 2 ரக்காத்கள் நின்று தொழுகிறாரோ அவர் முன் செய்த சிறிய பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்படும். 9. ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியார் ஒலு செய்யும் பொழுது முகத்தை கழுவினால் கண்களால் அவர் பார்த்து செய்த பாவங்கள் அனைத்தும் முகத்தை கழுவிய நீருடன் முகத்திலிருந்து வெளியேறுகின்றன. கைகளை கழுவும் பொழுது கைகளால் செய்த பாவங்கள் அனைத்தும் கைகளை கழுவிய நீருடன் வெளியேறுகின்றன. அவர் கால்களை கழுவும் பொழுது கால்களால் நடந்து செய்த பாவங்கள் அனைத்தும் அந்த நீரோடு வெளியேறுகின்றன. இறுதியில் அவர் பாவங்களிலிருந்து தூய்மை அடைந்தவராக செல்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்கிறதுலையும் எந்த அளவுக்கு நமக்கு சுலபமாக்கி வைத்திருக்கிறான். ஒலுவை நம்ம முறையாக சரியாக செய்தாலே நாம் அன்னன்னைக்கு செய்கிற தெரிந்தோ தெரியாமலோ செய்கிற சின்ன சின்ன பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. இதை நம்ம தெரிந்து முறையாக ஒது செய்தாலே நாம் பாவமற்றவராக இன்ஷா அல்லாஹ் ஆகிடுவோம். 10. எவர் நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் ரமலான் மாதத்தில் நின்று வணங்குகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். அதே போல எவர் நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் இரவை நின்று வணங்குகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். நூல் முஸ்லிம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை நம்ம முறையாக பயன்படுத்தி அல்லாஹுவிடத்தில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம பாவமே செய்யாதவர்களைப் போல பாவம் அற்றவர்களாக ஆகி இன்ஷா அல்லாஹ் சுவனத்தை பெறும் பாக்கியசாலிகளாக ஆவோம். இந்த எளிமையான அமல்கள், இதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பொருள் செலவோ உடல் உழைப்போ தேவையில்லை. அல்லாஹுவை திக்ரு செய்வது மூலியமாகவும் ஒது செய்வது மூலமாகவுமே நம்ம நம்ம பாவங்களை எல்லாத்தையும் போக்கிக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களை தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தி பாவமற்ற ஒரு முஸ்லிம் முஃமின் அடியானாக ஆக ஆவன செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி மற்றவர்களும் இதை பயனடையுமாறு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.